உக்ரைன் அரசு சமீபத்தில் ஒரு முடிவை எடுத்தது. கேஸ் ஃப்ரோ நிறுவனத்தின் எரிவாயு குழாய், ரஷ்யாவில் இருந்து எரிவாயு குழாய், பெரும்பாலும் ஸ்லோவாக்கியா, மால்டோவா, இத்தாலி, செக் குடியரசு மற்றும் ஸ்லோவாக்கியா போன்ற நாடுகளின் வழியாக செல்கிறது. அதற்குள் ஜெர்மனி, ஹங்கேரி, சுமார் பத்து ஐரோப்பிய நாடுகள் இதில் ஈடுபட உள்ளன. இதை அதிகம் பயன்படுத்தும் நாடுகளில் ஸ்லோவாக்கியா மற்றும் மால்டோவா ஆகியவை முக்கியமானவை. இந்த நாடுகள் அதிக பயன் பெறும். அதற்குள் ஸ்லோவாக்கியா மற்றும் மால்டோவா போன்ற நாடுகள் தங்கள் ஆற்றல் நூறு பர்சன்ட் இந்த குழாய் வழியாக செல்கிறது என்று கூறுகின்றன. உக்ரைன் தான் பிரச்சனை என்று கூறப்படுகிறது. அதை மேற்கொண்டு கொண்டு செல்வதில் உடன்பாடு இல்லை. அதன் அனுமதியை பறித்தனர். அதாவது இந்த குழாய் ரஷ்யாவால் போடப்பட்டது. உக்ரைனை இவ்வளவு விரைவாக எதிர்வினையாற்றியது என்ன என்பதை கண்டறியவும். ஸ்லோவாக்கியாவில் சமீபத்தில் ஒரு புதிய அரசாங்கம் வருகிறது. அதாவது ராபர்ட் ஃபிகோ என்ற அரசாங்கம் தற்போது ஆட்சியில் உள்ளது. இந்த ஸ்லோவாக்கியா உண்மையில் உக்ரைனுக்கு தோட்டாக்கள், ஆயுதங்கள் மற்றும் ஆயுதங்களை முந்தைய அரசாங்கத்தின் ரஷ்யா உக்ரைன் போரின் போது வழங்கியது. ஆனால் புதிய அரசாங்கம் வந்த பிறகு மட்டுமல்ல, இந்த ராபர்ட் ஃபீகோ உக்ரைனில் ஒரு தோட்டாவை கூட சுடமாட்டேன் என்று அழைப்பு விடுத்தார். இதுவே உக்ரைன் என்று அழைக்கப்பட்டவர்களை கோபப்படுத்தியது மற்றும் பைப்லைனையும் வெட்டியது. பிறகு உட்பொருள் இருக்கிறது. இந்த நபர் ஆட்சிக்கு வந்த பிறகு முதலில் விளாடிமிர் புடினை சந்தித்து ஆசிகளையும் ஆசிகளையும் பெற்றார். ஏனென்றால் அவர்கள்தான் எரிவாயு கொடுப்பவர்கள். ஆனால் குழாய் உக்ரைன் வழியாகவும் செல்கிறது. முற்றிலும் போய்விட்டது. இங்கே புரிந்து கொள்ளுங்கள், அங்கே குளிர்காலம் ஆரம்பித்து விட்டது, அது முடிந்து விட்டது. ஆற்றல் தேவை மிகவும் அதிகமாக உள்ளது. அதுபோலவே அதன் மின்சாரம் முதலியனவும் கூறப்பட்ட எரிவாயு கம்பியிலிருந்து வரும் ஆற்றலால், அதாவது வாயுவால் முழுமையாக இயங்குகின்றன. மால்டோவாவின் நிலை இன்னும் மோசமானது. இந்த மால்டோவாவில் மலையாளிகளும் இந்தியர்களும் இருப்பதுதான் அதன் மிகப்பெரிய பிரச்சனை என்று கூறப்படுகிறது. இது ஒரு சிறிய நாடாக இருந்தாலும் அதன் பிரச்சனை என்னவென்றால் அதன் முழு தொழிற்துறை அலகு நின்றுவிட்டது. ஏனென்றால் முழு மின்சாரமும் மின்வெட்டாக மாறிவிட்டது. பற்றாக்குறை உள்ளது. எப்படி அட்ஜஸ்ட் செய்து கொண்டு போவது என்று தெரியவில்லை. மற்ற மாற்று வழிகள் முயற்சிக்கப்படுகின்றன. ஆனால் ஸ்லோவாக்கியாவை பொறுத்தவரை அவர்கள் தற்போது வாங்கும் எரிவாயுவை விட நான்கு மடங்கு பணம் செலுத்த வேண்டியிருக்கும். இதில் ஜெர்மனி, ஹங்கேரி, இத்தாலி போன்ற நாடுகளுக்கு செல்கின்றனர். அவர்கள் அதை மாற்று மூலங்களில் இருந்து பெறலாம், பல நாடுகளில் இருந்து பல வழிகளில். ஆனால் இந்த ஸ்லோவாக்கியா மற்றும் மால்டோவா அவர்கள் வீழ்ந்தனர். மால்டோவாவுக்கு வாய்ப்பு உள்ளது, ஆனால் ஸ்லோவாக்கியாவை முற்றிலுமாக இழந்துவிட்டது. அங்கு ஹெய்லி நாட்டின் ஒவ்வொரு வழி நிகழ்வையும் உலுக்குகிறார். அவர்கள் உற்பத்தி செய்யும் மின்சாரத்தில் ஒரு சதவீதம் ரஷ்ய எரிவாயு மூலம் உக்ரைனுக்கு வழங்கப்படுகிறது. அவர்கள் அதை வெட்டினர். உக்ரைன் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. உக்ரைனுக்கு மின்சாரம் தேவைப்படுவதால் அவர்களுக்கு உதவ போலந்து முன்வந்துள்ளது.
இதில் இந்த இரண்டு நாடுகளும் மட்டுமே சேர்க்கப்பட்டன. அதே சமயம் ரஷ்யாவும் படுதோல்வி அடைந்து வருகிறது. ஒவ்வொரு மாதமும் அவர்கள் பெறும் பில்லியன் டாலர்கள் இந்த எரிவாயுவை விற்பதன் மூலம் ரஷ்யாவுக்கு எந்த பணமும் கிடைக்கவில்லை. ஏனெனில் இந்த குழாய் பல நாடுகளுக்கு சென்று கொண்டிருந்தது. இப்போது அதை ஏற்றி கொண்டு வர வேண்டும் என்றால் அதற்கு நேரம் எடுக்கும். இது நேரம் எடுக்கும். ஆனால் விநியோகிக்கப்படும் எரிவாயு விலை வியத்தகு முறையில் இரட்டிப்பாகும் மற்றும் இந்த போக்குவரத்து செலவு அதிகரிக்கும். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், உக்ரைன் ரஷ்யா போரில் அதிகம் விவாதிக்கப்பட்ட பிரச்சினை, உக்ரைன் இந்த எரிவாயு குழாயின் அனுமதியை வெட்டியது. உக்ரைன் அதை மிகவும் தொலைநோக்குடன் வெட்டியது. ஏனென்றால் ட்ரம்ப் வருகிறார். அதற்கு முன் ரஷ்யாவுக்கு ஒரு ஷாட் கொடுங்கள். ஏனெனில் அவர்களின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்து வருகிறது. இதேபோல் ரஷ்யாவை ஆதரிக்கும் இரண்டு அல்லது மூன்று நாடுகள், ஸ்லோவாக்கியா மற்றும் மால்டோவா, அவர்களையும் தாக்குங்கள். அதன் ஒரு பகுதியாக வெட்டப்படுகிறது. உலக நாடுகள் மழை பொழிய வேண்டும் என்று கூறினாலும் அமெரிக்கா, நேட்டோ ஆதரவுடன் உக்ரைன் இதை செய்துள்ளது. ஏனென்றால் அவர்களுக்கு நேரடியாக அடிக்க தெரியாது. இது எப்படி தீர்க்கப் போகிறது? ஏனெனில் ஸ்லோவாக்கியா என்ற நாடு வீழ்ந்துவிட்டது. அங்கு இந்த சக்தி, அதாவது ஆற்றல், அதாவது லேசான மின்சாரம் கூட முழுமையாக எரிக்க முடியவில்லை. ஏனென்றால் வாயு இல்லை. அதேபோல் அங்குள்ள வாகனங்கள் முற்றிலும் செல்ல முடியாத நிலை ஏற்படும். அதாவது நாடே அழியும் நிலைக்கு செல்லும். இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் தற்போதைய ஜனாதிபதி ராபர்ட் ஃபீகோ உக்ரைனுடனான உறவை மீட்டெடுத்தால் மட்டுமே உக்ரைன் இதற்கு சம்மதிக்கும். அங்கு குழாய் பதிக்க அனுமதி வழங்கப்படும். அதுவும் இந்த ரஷ்யா மீதான அவர்களின் அணுகுமுறையை மாற்ற வேண்டும். இதுதான் உக்ரைனுக்கு தேவை. ஏனெனில் ஆயுதங்கள் கொடுக்கப்பட வேண்டும், அணுகுமுறையை மாற்ற வேண்டும். இதேபோல் ஸ்லோவாக்கியாவில் அவர்கள் உண்மையில் உக்ரைனுக்கு அகதிகளாக சென்றுள்ளனர். போருக்கு பிறகு அவர்கள் பெற்ற சிகிச்சை மற்றும் ஸ்லோவாக்கியாவின் மோசமான பத்திரிகை கவரேஜ் காரணமாக உக்ரைன் இதை செய்துள்ளது. எப்படி இருந்தாலும் இந்த பைப்லைனில் உள்ள சிக்கல் எவ்வாறு அதிகரிக்கும் மற்றும் இந்த போரை பக்கம் பக்கமாக வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகளை பார்ப்போம். இது எவ்வளவு தூரம் செல்லும்?